காது என்று சொல்லிவிட்டானம்மா, காது என்று சொல்லிவிட்டானே இறைவா.
உன்னுடைய மகனை எடுத்து தகனம் செய்ய வேண்டும் என்றால் இந்த இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டினுடைய நிபந்தனை கால் பணம் முழுதுண்டு வாக்கரிசை எடு கொடு.
அம்மா, கால்பட துண்டு வாய்க்கரிசி. இந்த பாய் நான் எங்கு செல்வேன்? யாரிடம் கேட்பேன் அம்மா, யாரிடம் கேட்பேன் அம்மா?
இதை கொடுத்தால் தான் உன்னுடைய மகனை தகனம் செய்ய முடியும்.
ஐயா, நதி வளம் பெருக காசி, இந்த நதி வளம் பெருக காசி, நகதனி சுடலை காக்கும் அதிபதி கேளும் பாலன் அழகத்தால் மடிந்தான் காட்டி. என் விதியினால் சுடவே யானோ, இந்த பாவியின் விதியினால் சுடவே யானோ, வெந்தல வித்திரையா கதியில்லை காசிக்கென்னை காப்பாயின் கைகளை ஐயா மயான காவலா, யானோ ஒரு ஏழை, பொருள் உதவி செய்ய மனிதர் உண்டானால் இந்த பாவி நான் வந்திருப்பேன்.
Silence, silence.
அதை உணர்ந்து என் குற்றத்தை மன்னித்து தகனம் செய்ய வேண்டியது கவலை தகனம் செய்ய வேண்டும்.
தகனம் செய்ய வேண்டாம். அதனால் உன்னுடைய கயலடி போற்றி போத் என்று உரைத்த மாதே, போத் என்று உரைத்த மாதே புகழமே ரொம்பனாதே, சாத்திய வாரி போலே சபதனை சுடுவே கூடி மாற்றிடா துண்டு காசும் மகிழ்வுடன் அரிசி ஈந்தால் ஏத்திய சுடுவே நானும் எஜமானம் மன்னிப்பான் பெண்ணே.
பெண்ணே
பெண்ணே, கால்பணம் ஒரு துண்டு வாக்கரிசி நீ கொடுத்தால் உன்னுடைய மகனை நீ எரிக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
சைலன்ஸ்.
நானே அவனை எரித்து அந்த சாமனோட சொல்லக்கூடிய அஸ்தி உன் கரத்திலே கொடுக்கிறேன். நீ கொண்டு போய் எந்த கங்கையாவது கரைத்து உன்னுடைய ஏமக்கடனை செய்து கொள். அதனால கால்பணம் ஒரு துண்டு கொடுக்க விடை கொடை, விடையதை கொடுக்க நானோ அடி விடையதை கொடுக்க நானோ அடி வெட்டியால் அடிமை கண்ட தடையனாய் எனக்கு சேரும் வாய்க்கரசி எழுந்தே தடையதை செய்தால் தண்டிப்பான் எஜமான் கண்ட படைத்த துண்டுக்காசி பாலனை சுடுவாய்
ஐயா,
உனக்காக ஒரே ஒரு தியாகம் செய்யணும்.
சொல்லுங்கள் ஐயா.
அந்த நாளிலேயே தள்ளுபடி பண்ணவன் யாருன்னா ஹரிச்சந்திரன் நான் தான். இந்த மயான தோட்டி தான் அந்த நாளிலேயே தள்ளுபடி பண்ணுவேன். எனக்கு சேர வேண்டிய கால் பணம் முழுதுண்டு அது என் ஆண்டவனுக்கு சேர வேண்டியது. இந்த வாக்கரிசி, அது என் ஜீவனுக்காக என் வாயில போட்டாரு. அதை வேண்டும்னா நான் தள்ளுபடி பண்ணிடுறேன். ஏன்னா அது என்னுடைய பொருள். அடுத்தவங்க பொருளை தள்ளுபடி பண்றதுக்கு நான் ஆளு கிடையாது. அதனால கால்பணம் முழுதுண்டு எடு,
அதனால் இல்லை ஐயா,
கால்பணம் முழுதுண்டு கொடுக்க கதி இல்லை.
இல்லை இல்லை, முடியாது, கதி இல்லை,
சொந்த பந்தம், உற்றார் உறவினர், பதி
யாரும் இல்லை, இல்லை இருக்கிறார். ஆனால் தற்சமயம் உதவாத நிலையில் இருக்கிறார் ஐயா, உதவாத நிலையில் இருக்கிறார்.
கதி இல்லை. கதி இல்லைன்னா யாரு? தாய் தந்தை இல்லாத குழந்தை தான் கதி இல்லாத தருதலை. தாய் தந்தை இருந்தா இப்படி தருதலையாட சுத்திக்கின்னு இருக்குமா அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. நீ ஜனித்த நேரம் உன் தாயின் வயிற்றிலே நீ ஜனித்த நேரம் எப்ப கருவில இருந்து இந்த பூமியில நீ பிறந்தியோ அப்பவே தாய் தகப்பன் எடுத்து வாயில போட்டுக்கினேன். அதனால கதி இல்லை. உற்றார் உறவினர், சொந்தம் பந்தம், மாமை மச்சான், அக்கா தங்கச்சி எல்லா சொந்தமும் இருக்குது. சொந்தம் இல்லாத மனுஷன் உலகத்தில் யாருமே கிடையாது. ஓரியா யாரும் பிறகுறது இல்லை. தாய் தந்தனுடைய கிருபையால தான் ஒவ்வொரு குழந்தையும் பிறகுது. அப்பா அது அனாதையா? இல்லை. தாய் தந்தை இல்லைன்னா அனாதை. சொந்த பந்தம் இருக்கிறாங்க. தாய் தகப்பனுக்கு சொந்த பந்தம் இல்லையா? அது போல யாருன்னா நம்ம வீட்டுக்கு இப்படி வந்தோமே, வீட்டுக்கு பார்த்துட்டு போனால் அக்கா வீடு இருக்குது, மாமன் வீடு இருக்குது, அக்கா வீடு இருக்குதுன்னு பார்க்கறதுக்கு வருவாங்க. அது யாருன்னா பார்த்துட்டு வயல் வந்து வீட்டாண்ட அவங்க அக்கா வரடி உன்னை பார்க்கறதுக்குன்னா அவன் வர நேரத்தில் கதவை டமான்னு சாத்திட்டு மூணாவது வீட்டான போய் உட்காந்துங்கன்னா சொந்தம் வருமா? பார்த்துட்டு போகலான்னு வரவங்கள மாமா கஞ்சி தண்ணி இல்லைன்னா கூட பச்சை தண்ணி கொடுக்கணும். வந்த விருந்தாளிக்கு முதல்ல தண்ணி கொடுத்து வாங்க. எப்போ வந்தீங்க? இப்போதான் வரீங்களா? தண்ணி சாப்பிடு. அப்படி இருந்தா சொந்த பந்தம் அப்புறம் 1008 பேசிக்கலாம். அங்கே வரும்போதே கதவு சாத்தினா சொந்தம் இருக்குமா? நம்ம என்னமோ கேட்கறதுக்கு வந்து நீங்கள் கதவு சாத்திட்டு மூணாவது வீட்டான போட்டானே அந்த சொந்தம் பறந்து போயிடும். அதனால சொந்த பந்தம் இல்லை. தாய் தகப்பனே இல்லாதப்போ சொந்த பந்தம் என்னவாயிடும்? அதுவும் இல்லை. பதி இருக்கின்ற இருந்த அவனுடைய உதவியை பெற முடியாத நிலைமை.
ஊரறிய உலகமறிய பெரியோர்கள் முன்னிலையிலே அக்னி சாட்சியா அருள் சாட்சியா மணமேடையிலே பெரியோர்கள் வாழ்த்து முழங்க தேவர்கள் அனைவரும் ஒன்று கூடி வாழ்த்து முழங்கி திருமாங்கல்யத்தை கட்டி கடைசி வரையிலும் உன்னை கைவிட மாட்டேன், உயிருள்ள வரை உன்னை நான் பாதுகாப்பேன் அப்படின்னு தான் கரம் பிடிக்கிறான். அப்படி கரம் பிடிச்சுமே ஒரு குழந்தை செத்து போனாக்கா தாய்மார்கள் பஞ்சம் வரலாம் நாட்டில். அப்படி பஞ்சம் வந்தா கூட சரி, ஒரு அரைப்படி அரிசி எடுத்து போட்டு வைக்கணும். ஏன்னா இப்படி ஒரு சந்தர்ப்பம் நடக்கிறது யாருக்கும் தெரியாது. மழை பொழிவதும் குழந்தை பிறப்பதும் ஒரு மனிதன் இறப்பதும் மகாதேவனுக்கே தெரியாதியா. திடீர்னு ஒரு சந்தர்ப்பம் ஆகி போச்சுன்னா அது வாக்கரிசு வரும். ஆனால் பக்கத்து வீட்டுக்கு எடுத்தால் அவசரத்தை கொடுத்துருவாங்க. ஒரு சண்டை வரும்பொழுது அடிப்போடி வைக்கத்தவளை உன் புள்ள செத்து போச்சு, வாக்கரிசி கூட வழி இல்லை, என்னாட்ட வந்து மொழி போடுறேன்னு சொல்லி காமிச்சிருவான். அதனால தான் பஞ்சம் வந்தாலும் எல்லாத்தையும் விற்றா கூட சரி, ரெண்டு பொருள் விற்க மாட்டாங்க பெரியவங்க. அளக்கிற மரக்காயும் படியும் மட்டும் விற்க மாட்டாங்க, மற்றதெல்லாம் விற்பனை பண்ணலாம். அப்படி சந்தர்ப்பம் வந்து வாங்கி போடணும். இப்படி கால் பணம் முழுதுண்டு வாக்கரிசி இதை கூட கொடுக்க முடியாத நிலைமையில நம்பி வந்தவனை இப்படி அனாதையா அம்போடு விட்டு போகிறான். அந்த பாவி எப்பேற்பட்ட பாவியா இருப்பான், நல்லா இருப்பான் அந்த பாவிய. போன வழி திரும்புவானா? பெரியவங்க திட்டுறாங்களே, அது தப்பே கிடையாது. பெண்ணே, கதியில்லை சுத்தமில்லை, கதியில்லை சுத்தமில்லை, கெட்டிட வழியும் இல்லை, பதி இல்லை என்று என் முன்ன பதற்று வாழ்த்து வைத்த போதே. ஆஹா, தகதான கில்லாடிடாய்வா மகா கைகாரி, இவ்வளவு போல ஜாலிக்காரி நீலிக்காரி உலகத்துல பார்க்க முடியாது. என் மதிதனில் உணர்ந்தேன், என் மதிதனில் உணர்ந்தேன், நீ மகாதாரி நீ என்று சதி தாலி தந்து. பெண்ணே, இந்த உலகத்தையே விலை பேசுகின்ற அளவுக்கு ஒருவர் முகம் ஒருவர் கண்ணுக்கு தெரியாத இந்த இருட்டினை உன் கழுத்தில் இருக்க தாலியானது என்னவோ ஜொலிக்கிறது. அந்த தாலியை விற்றாயிலும் பார்க்கணும்.
என்ன காலம் இந்த காலோ எந்தனை வந்த கோலம் அண்ணனே காசியில் வாழும் ஆதியே விசாலாட்சி தாயே என்ன காலும்
எந்தனுக்கு வந்த கோலம்,
அம்மா கன்னிகா பரமேஸ்வரி தாயே, காஞ்சி காமாட்சி அன்னையே, மதுரை மீனாட்சி தாயே, தேவர் மூவர் யாரும் காணக்கூடாது மாங்கல்யத்தை இந்த பிணம் சுடும் புலையன் இவன் கண்ணுக்கு புலப்படம் செய்கின்றான். என்னம்மா சோதனை அம்மா, இது என்னம்மா சோதனை அம்மா?
அரகரா மகாதேவா, முக்கண் படைத்த முதல்வா, மூலாதார பொருளி எம்பெருமானி ஜெகதீசா, தேவர் மூவர் யாவருக்கும் தென்படாத திருமாங்கல்யம். இந்த வெட்டியார், இந்த புலையன், இந்த நீச்சன் கண்களுக்கு தெரிந்துவிட்டது. ஒரு வேளை என் மனைவி சந்திரமதியாக இருப்பாளா? இல்லை என் மகனாக? நான் எப்பேற்பட்ட இடத்துல
சைலன்ஸ்
பாலாறும் தேனாரும் ஓடுற வேதியர் இடத்துல வித்துட்டு வந்துக்கிறியா? வித்துட்டேன், 10 போச்சு. அடமானம் வச்சாதாயா நம்மளுக்கு மோகனம் மோகனம்னு சொல்லி கிடக்கும்.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
வித்துட்டா அது அடுத்தவன் பொருள். நம்ம கிட்ட இருக்கிறத நாளைக்கு ஒருத்தங்கிட்ட, அது இன்னொரு நாளைக்கு இன்னொருத்தங்கிட்ட. ஆனா தேவர் மூவர் யாவரும் தென்படா திருமாங்கல்யம் இந்த புலையனுக்கு தெரிந்துவிட்டது என்று இஷ்ட தேவதையெல்லாம் வழிவிட்டிருக்கிறார். அரகரா மகாதேவா, நான் ஐயா புலையை, நானா நீச்சை, நானாயா புலையே ஆண்டவா, நான் எப்படி புலையனானேன் தெரியுமா ஐயா?
என்ன பேசாத, என்ன
ஆதியிலும் புலையன் அல்ல, ஜாதியிலும் புலையன் அல்ல,
ஆதியிலும் புலையனல்ல, ஜாதியிலும் புலையனல்ல.
ஆதியிலும் புலையன் அல்ல, ஜாதியிலும் புலையன் அல்ல, நீதியிலும் புலையன் அல்ல, வாதியிலும் புலையனானேன் ஐயனே ஐயனே.
ஐயனே ஐயனே.
செங்கோலை நான் இழந்தேன், செங்கமாடு அறுக்கலானே.
செங்கோலை நான் இழந்தேன், செந்தமட்டை அறுக்கலானேன்.
செங்கோலை நான் இழந்தேன், செங்கமாடு அறுக்கலானேன். உலையனு நான் பிடித்தேன், உலையனு நான் பிடித்தேன். ஐயனே ஐயனே
ஐயனே.
ஐயா, நான் மன்னனாக விற்று வந்த பொழுது என்னை தேடி வந்தோர்க்கெல்லாம் இல்லை இல்லை என்று வருவோர்க்கெல்லாம் வாரி வாரி கொடுத்த கருமையா, வாரி வாரி கொடுத்த கருவாய்ச்சி இந்த கரத்தினால் அத்தனை இழந்து வெள்ளை பணம் கேட்டவர்க்கு அள்ளி என்னை கொடுத்த கையா,
அள்ளி என்னை கொடுத்த கையால்.
வெள்ளை பணம் கேட்டவர்க்கு அள்ளி என்னை கொடுத்த கையால் கொள்ளி காசு வாங்காதானே, கொள்ளி காசு வாங்காதானே. ஐயனே ஐயனே ஐயனே.
ஐயனே.
அப்படி வாரி வாரி கொடுத்த சுவந்த கரமையா. அப்பேற்பட்ட கரத்திலே ஒருவனுக்கு அடிமைப்பட்டு நான் கொள்ளை காசு வாங்கி ஜீவனம் பண்றையா. என்னை பார்த்து புலையன் என்றானே, உண்மை, நான் புலையன் தான் ஐயா. நான் ஈற்றந்தான், நான் புலையன் தான். நான் எந்த வகையில புலையனானி? அந்த கலைவாணியே அவளுடைய நாவிலே வந்து குடிகொண்டுதான் என்னை பார்த்து புலையன் என்று சொல்லியிருக்கிறார். நான் எப்படி புலையனானேன் தெரியுமா ஐயா? பத்தினியை.